இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் 3 வான் பாதுகாப்பு அமைப்புகள் வச்சுருக்கிறாங்க. அது அயன் டோம்லேருந்து ஏரோ அப்படின்னு சொல்லி, அப்புறம் இன்னொன்று 3ல் வந்து அயன் டோம் வந்து குறுகிய தூர ஏவுகணைகள், அடுத்தது வந்து நடுத்தர ஏவுகணைகள், அப்புறம் தொலைதூர ஏவுகணைகள். இதை தடுக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து வச்சுருக்கிறாங்க.
ஆட்டோமேட்டிக்கா அது தடுத்துரும்.
ஆமாம், அது மிசைல் ஏர்லேருந்து வரும்போதே இதை வந்து ரேடாரில் பார்த்துட்டு அடிச்சிடும்.
கணிச்சு அடிச்சிரும், அதை மேலே.
ஆனால் அதையும் மீறி ஈரானுடைய ஏவுகணைகள் வந்து இஸ்ரேலை வந்து தாக்கி இருக்குது. உயிரிழப்பை பொறுத்த வரைக்கும் ஈரானில் வந்து கிட்டத்தட்ட 228 பேர் இறந்துருக்காங்க. அதில் கணிசமானோர் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் இருக்கிறாங்க. 9 சயின்டிஸ்ட்டு, சில முக்கியமான இராணுவ தளபதிகள், இவங்கெல்லாம் வந்து கடந்த வெள்ளிக்கிழமையிலேயே கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் 24 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. israel வந்து பொதுவாக தன்னுடைய பாதிப்பு செய்திகள் வந்து வெளியிடுறதில்ல. மீடியாவுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. சில படங்கள் எடுத்த ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அதை வெளியிடாமல் தடுக்கிற வகையில் அவங்க வந்து வச்சுருக்கிறாங்க.